ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த வர பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன, மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின, பிணங்கள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்தோங்கின, இணங்க அருட்பெருஞ்சோதியார் எய்தவே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் என் மனதுக்கு இசைய எழுந்தருளியதால் எல்லா உயிர்களிடத்தும் நற்குணங்கள் மிகுந்தன, குற்றங்கள் நீங்கிவிட்டன, இன்ப மனவாழ்வே நிலவுவதாயிற்று, வாழ்வாருடைய வாழ்வுகளும் வளம் பெற்றன, உயிர் நீத்து செத்தவர் யாவரும் அதனை மீளப் பெற்று ஓங்குவராயினர். அதாவது மக்களே, இந்த பாடலை நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு தெளிவாக இதில் புரியும். ஏன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, நம்ம படிக்கும் போதே தெரியுது மீனிங். குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன. எல்லா அண்டங்களிலும் எல்லா உலகங்களிலும் உள்ள அனைத்து உயிர்களின் குணங்களும் சிறந்து விளங்கும், அவர்களின் குற்றங்கள் நீங்கும். இதுதான் முதல் வரியோட மீனிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா, மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின. நம் மனதிற்குள் ஆயிரம் விடயங்கள், ஆயிரம் கேள்விகள், பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குழப்பமாகவும், சிலது துக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும், சிலது சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு குழம்பின நிலையில தான் எப்பவுமே இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனோட மனசு இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மனங்களில் இருக்கும் குற்றங்கள், குறைகள், கேள்விகள் எல்லாம் விளங்கின, வாழ்வுகள் ஓங்கின. அதாவது நம்மளுடைய வாழ்வியல் முறை, வாழ்வியலின் அறிவாற்றல், அதாவது நம்ம வாழக்கூடிய வாழ்வின் தரம் ஓங்கின அப்படிங்கிறது தான் இரண்டாவது வரியோட பொருள். மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த வரி அடுத்த மூணாவது வரி பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்களில் வந்துடுச்சு. ஸோ இது வந்து நடக்கும் போது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நம்ம உலக மக்கள் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். பிணங்கள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்தோங்கின. இதை கேட்கும் போதே என்னடா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நமக்கு தோணுது பார்த்தீங்களா? ஆனால் இதெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கட்டளைக்கு இணங்க வள்ளல் பெருமான் கூறியிருக்கிறார். உயிர் நீத்து செத்தவர் யாவரும் மீண்டும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று இங்கு வள்ளல் பெருமானார் கூறுகிறார். ஆகவே மக்களே, இவை அனைத்தும் நடந்தே தீரும். ஏனென்றால் இவை அனைத்தும் நாயகன் தன் வார்த்தை. அதனால எல்லோரும் நம்ம நம்பிக்கையோட நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக நாம் அனைவரும் விசேட நன்முயற்சி செய்து காத்து கொண்டிருக்கல் வேண்டும். ஓகே மக்களே, மேலும் சில பாடல்களை நாம் விரைவில் எடுத்துரைப்போம். மிக்க நன்றி.